யாருக்கு வேதனை உணரக்கூடிய தன்மை அல்லாஹு தாலா கொடுக்கவில்லையோ, அல்லது மிகவும் நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலை இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா கொடுத்தானோ, புரிந்து கொள்ள வேண்டியதான், அவர் பாவத்தில் இருந்து கொண்டு அதையும் செய்வதற்கான ஒரு நிலை அல்லாஹு தாலா கொடுத்திருந்தால் அல்லாஹு தாலா அவர் என்ன செய்கிறான், அதாவது இந்த உலகத்தில் தண்டிக்க விரும்பல. எல்லாம் என்ன மறுமை பாவத்தை அழிக்க விரும்பல, அல்லாஹ் முழுமையாக சேர்த்து கொடுக்க நினைக்கிறான். ஏன்னா குர்ஆன் வசனத்தை நம்ம பார்க்கிறோம், அவர்களை சோதனைகளாலும் கஷ்டங்களாலும் நாம் பிடித்தோம், அவர்கள் பணிய வேண்டும் என்பதற்காக. அப்ப அர்த்தம் என்ன? கஷ்டங்களை கொடுத்தது அவங்க திருந்த வேண்டும் என்பதற்காக. அவர்கள் ஞாபகப்படுத்தப்பட்டதை அவர்கள் மறந்த பொழுது வானங்கள் பூமியுடைய ரஹ்மத்துகளை அவர்களுக்கு திறந்து விட்டோம் என்றான். ஞாபகப்படுத்தப்பட்டதை அவர்கள் மறந்த பொழுது வானங்கள் பூமியுடைய ரஹ்மத்துக்களை திறந்து விட்டோம் என்றான். அப்படின்னா என்ன? அல்லாஹ் தாலா வந்து சோதனையை கொடுக்கிறது, தண்டனையை கொடுக்கிறது எதுக்குன்னா திருந்தி வர்றதுக்கு. திருத்தத்துக்கு அல்லாஹ் தாலா விரும்பலேண்டாம், அல்லது அந்த அந்த காலம் அவர்களுக்கு முடிந்து விட்டது என்றால் நல்லா என்ன செய்வான், கொட்டிக்கொண்டே இருப்பான். சுஃபியான் தௌரி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, இஸ்தித்ராஜ் படிப்படியாக அல்லாஹ் தாலா பிடிப்பதென்றால் என்ன அப்படி என்று சொன்னா, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்து விட்டு நன்றி செலுத்தக்கூடிய உணர்வையும் எடுத்து விட்டான் என்று சொன்னா அதான் படிப்படியாக பிடிப்பது. நல்லா கொடுத்துட்டான், ஆனா நன்றி சொல்ற உணர்வு அல்லாஹ் என்ன செய்யல, கொடுக்கவில்லை, நன்றி சொல்றதுக்கு டைம் இல்லைன்னா அல்லாஹ் தாலா அவரை படிப்படியா என்ன செய்யறான், பிடித்து கொண்டிருக்கிறான் என்பது.